அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா tn dipr, அதாவது செய்தி மக்கள் தொடர்புத்துறை, இந்த டிபார்ட்மெண்ட்லேருந்து டெய்லி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஜிகே கொஸ்டின் போஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க. இது வரைக்கும் நம்ம வந்து ஒரு பத்து கொஸ்டின் பார்த்துருக்கோம். இந்த வீடியோவில் வந்து கொஸ்டின் நம்பர் பதினொன்னுலேருந்து இருபது வரைக்கும் இருக்கக்கூடிய அந்த கொஸ்டின், அதுக்கான என்னென்ன ஆன்சர் அப்படிங்கிறத வந்து நம்ம பார்க்கலாம். சரிங்களா? ரைட், ஓகே. கொஸ்டின் நம்பர் பதினொன்று பாருங்க. அண்ணல் அம்பேத்கர் அயலக உயர்கல்வி திட்டத்தின் வாயிலாக ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியின மாணவர்கள் வெளிநாட்டு உயர்கல்விக்காக அதிகபட்சமாக எவ்வளவு நிதியுதவி பெறலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கொஸ்டின் போஸ்ட் பண்ணியிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் பார்த்தோம் அப்படின்னா ஆப்ஷன் சி முப்பத்தி ஆறு லட்சம். சரிங்களா? ஸோ ஆக்சுவலாக இந்த அண்ணல் அம்பேத்கர் அயலக உயர்கல்வி அந்த உதவி திட்டம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஸோ எஸ்சி எஸ்டி பீப்புள், சரிங்களா? ஸோ இதில் இப்போ இந்த பிரிவில் இருக்கக்கூடிய அந்த மாணவர்கள் பார்த்தீங்கன்னா வெளிநாடுகளுக்கு போயிட்டு தங்களுடைய உயர்கல்வியை வந்து தொடர்றதுக்காக தமிழ்நாடு அரசால் என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு கல்வி உதவித்தொகையாக வந்து கொடுக்குறாங்க. ஸோ ஆண்டுக்கு பார்த்தீங்க அப்படின்னா முப்பத்தி ஆறு லட்சம் வரைக்கும் கொடுக்குறாங்க. ஒரு வருஷத்துக்கு முப்பத்தாறு லட்சம் வரைக்கும் பார்த்தீங்கன்னா கல்வி உதவித்தொகையை வந்து கொடுக்குறாங்க. ஸோ இந்த பிரிவில் இருக்கக்கூடிய மாணவர்களுடைய மாணவர்களுக்கான அந்த குடும்ப ஆண்டு வருமானம் அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா பன்னெண்டு லட்சம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. சரிங்களா? ஆக்சுவலாக மூணு லட்சமாக இருந்திருக்கு, அதை வந்து பன்னெண்டு லட்சமாக வந்து உயர்த்திருக்கிறாங்க. ஸோ அதையும் தெரிஞ்சுக்கணும். சரிங்களா? ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று இருபத்தி ரெண்டில் ஒம்பது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தார். ஆக்சுவலாக இந்த பயனாளிகளுடைய எண்ணிக்கை பார்த்தீங்கன்னா ஒன்பதாக இருந்திருக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று இருபத்தி ரெண்டில். அது இருபத்தஞ்சு இருபத்தாறுல கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு முந்நூற்றி இரநூத்தி பதிமூன்று நபர்களாக வந்து பயனாளிகளாக வந்து உயர்ந்திருக்குது அப்படிங்கிறதையும் வந்து சொல்கிறாங்க. சரிங்களா? ஸோ இதுதான் வந்து கொஸ்டின் நம்பர் பதினொன்று. அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். கொஸ்டின் நம்பர் பன்னெண்டு பாருங்க. டாக்டர் தர்மாம்பாள் அம்மையார் நினைவு விதவை மறுமண உதவி திட்டத்தின் கீழ் வழங்கப்படும் நிதி உதவி மற்றும் தங்கத்தின் அளவு எவ்வளவு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம் அப்படின்னா ஆப்ஷன் சி தான். சரிங்களா? பட்டதாரி அல்லாதவர்களுக்கு ரூபாய் இருபத்தைந்தாயிரம் மற்றும் எட்டு கிராம் தங்க நாணயம் வந்து கொடுக்குறாங்க. இதுவே பட்டப்படிப்பு இல்லை ஒரு பட்டய படிப்பு முடிச்சிருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து ஐம்பதாயிரமும் எட்டு கிராம் தங்க நாணயமும் வந்து கொடுக்குறாங்க. ஸோ ஆப்ஷன் சி தான் அதுக்கான ஆன்சரு. இதோ இந்த ஸ்லைடில் வந்து க்ளீனாக கொடுத்துருப்பாங்க, பார்த்துக்கோங்க. கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா இந்த தர்மாம்பாள் அம்மையாருடைய அந்த விதவை மறுமண நிதியுதவி திட்டத்தில் வந்து பயனாளிகள் யார் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம் அப்படின்னாக்கா இவங்களுக்கு வந்து வருமான உச்ச வரம்புலாம் வந்து கிடையாது, குறைந்தபட்ச கல்வி தகுதி அப்படிங்கிறதும் கிடையாது. ஸோ குறை அதாவது ஒரு பட்டப்படிப்பு இல்லை பட்டயப்படிப்பு படிச்சிருந்தாங்கன்னா அவங்களுக்கு ஐம்பதாயிரம், அதுக்கு கீழே யார் எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சாயிரம் வந்து ரொக்கமாக வந்து பணம் கொடுக்குறாங்க. எட்டு கிராம் தங்கம் அப்படிங்கிறது காமனாக வந்து ரெண்டு பேருக்குமே கொடுக்குறாங்க. இதில் வந்து பயனாளிகளை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா குறைந்தபட்சம் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து இருபது வயது இருக்கணும். சரிங்களா? குறைந்தபட்சம் இருபது வயது. இந்த விதவை திருமணம் ஆகி ஆறு மாதத்துக்குள்ள இந்த ஸ்கீமில் வந்து விண்ணப்பிக்கணும். இவங்க இந்த பெனிஃபிட் இந்த பெனிஃபிட் வந்து பெறணும் அப்படின்னாக்கா, சரிங்களா, இந்த திட்டத்தின் மூலம் பயன்பெறணும் அப்படின்னாக்கா திருமணமான ஆறு மாதத்துக்குள்ளவே வந்து விண்ணப்பிக்கணும். ஆறு மாதம் கழித்து விண்ணப்பிச்சா அவங்க வந்து பார்த்தீங்கன்னா எலிஜிபிள் வந்து ஆக மாட்டாங்க. சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் இங்கே வந்து குறைந்தபட்ச, அதாவது பெண்களுக்கு, அதாவது மணமகளுக்கு வந்து குறைந்தபட்சம் பார்த்தீங்கன்னா இருபது வயது, இதுவே ஆண்களுக்கு பார்த்தீங்கன்னா அதிகபட்சம் நாற்பது வயது தான். சரிங்களா? நாற்பது வயதுக்கு மேலே இருக்கக்கூடாது ஆண்களுக்கு. ஸோ அதையும் வந்து நோட் பண்ணிக்கிறதுனா பண்ணிக்கோங்க. சரிங்களா? ரைட், அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். பதிமூன்றாவது கொஸ்டின் பார்க்கலாம். கொஸ்டின் நம்பர் பதிமூன்று பாருங்க. மக்களுடன் முதல்வர் திட்டம் எதை நோக்கமாக கொண்டு தொடங்கப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ தான். அரசின் முக்கிய சேவைகளை சேவைகளை பார்த்தீங்கன்னா குடிமக்களின் வசிப்பிடத்திற்கு சென்று வழங்குதல் மற்றும் பெறப்பட்ட அந்த மனுக்களை முப்பது நாட்களுக்குள் தீர்வு செய்தல் அப்படிங்கிறதான் பார்த்தீங்கன்னா இதனுடைய நோக்கம். மக்களுடன் முதல்வர் திட்டம் அப்படிங்கிறது பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா இன்னைக்கு இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுடன் ஸ்டாலின் அப்படிங்கிற ஒரு ஸ்கீம்ஸ் வந்து நடைமுறைப்படுத்தியிருப்பாங்க, செயல்படுத்தியிருப்பாங்க. அதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேயே வந்து டிசம்பர் மாதம் வந்து அறிவிக்கப்பட்ட ஒரு திட்டம் தான் பார்த்தீங்கன்னா மக்களுடன் முதல்வர் அப்படிங்கிற அந்த திட்டம். அந்த திட்டத்தினுடைய அடுத்த வருஷம் தான் ஸ்டால் அதாவது உங்களுடன் ஸ்டாலின் அப்படிங்கிற அந்த ஸ்கீமினுடைய இது. இப்போ மக்களுடன் முதல்வர் திட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு சரிங்களா டிசம்பர் பதினெட்டில் தான் வந்து பார்த்தீங்கன்னா முத முதல்ல இந்த திட்டத்தை வந்து தொடங்குறாங்க. தொடங்கும் போது நகர்ப்புற உள்ளாட்சி அமைப்புகள் சரிங்களா அர்பன்ல தான் வந்து தொடங்கியிருப்பாங்க ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட். ஸோ இந்த திட்டத்தை தொடங்கி வச்சது நம்மளுடைய தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் மாண்புமிகு திரு மு க ஸ்டாலின் அவர்கள் தான் வந்து தொடங்கி வச்சிருப்பாரு. எந்த இடம்ன்றது ஞாபகம் வச்சுக்கணும். கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக்ட்ல ஆரவம்பாளையம் அப்படிங்கிற இடத்துல தான் பார்த்தீங்கன்னா இந்த திட்டத்தை வந்து தொடங்கி வைக்கிறாங்க. சரிங்களா? மக்களுடன் முதல்வர் திட்டம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஞாபகம் வச்சுக்கோங்க. டிஸ்ட்ரிக்ட் வந்து கோயம்புத்தூர், எந்த இடம்னாக்கா ஆரவம்பாளையம் அப்படிங்கிற இடத்துல வந்து தொடங்கி வச்சிருக்காரு நம்மளுடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள். இதுவே இது வந்து ஊரக, அதாவது இது வந்து பார்த்தீங்கன்னா அர்பன் பகுதி, நகர்ப்புற பகுதிகளை தொடங்குனது ஸ்டார்டிங்ல. அதுக்கு பிறகு ஊரக பகுதிகளை எப்போ வந்து இது விரிவுபடுத்துறாங்க அப்படின்னாக்கா ஜூலை பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சரிங்களா ஊரக பகுதிகளை வந்து தொடங்குறாங்க. இது எந்த இடத்துல தொடங்கியிருப்பாங்க அப்படின்னாக்கா தருமபுரி மாவட்டத்தில் நல்லம்பள்ளி அப்படிங்கிற நல்லம்பள்ளி அடுத்த அந்த பாளையம் புதூர் அரசு மேல்நிலைப் பள்ளி சரிங்களா. ஸோ நல்லம்பள்ளி அப்படிங்கிறது ஞாபகம் வச்சுக்கோங்க. பாளையம்புதூர் அரசு மேல்நிலைப் பள்ளியில் தான் பார்த்தீங்கன்னா இது ஊரக பகுதிகளை வந்து தொடங்கி வச்சிருக்காங்க. ஸோ இது ரெண்டும் முக்கியமானது. இந்த திட்டமும் வந்து கொஞ்சம் முக்கியமான ஒரு திட்டம் தான் இது. இதனுடைய நோக்கம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அரசினுடைய நடைமுறைகள் ஒரே இடத்தில் பெறவும் அதன் மூலம் அரசு சேவைகளை விரைவாகவும் எளிதாகவும் மக்களுக்கு வழங்குது. அதாவது அரசினுடைய அந்த சேவைகளை பார்த்தீங்கன்னா மக்கள் இருப்பிடத்திற்கே போயிட்டு விரைவாகவும், அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட காலத்துக்குள்ள, அதாவது முப்பது நாட்களுக்குள்ள அவர், அதாவது மனு, அதாவது மக்கள்கிட்ட வந்து அவர்களுடைய கோரிக்கைகளை மனுவாக பெற்று, அவர்களுடைய குறைபாடுகளை மனுவாக பெற்று அந்த மனுவின் மீது முப்பது நாட்களுக்குள்ள நடவடிக்கை எடுக்கணும் அப்படிங்கிறதான் பார்த்தீங்கன்னா இந்த திட்டத்தினுடைய பிரதான நோக்கம். சரிங்களா? ஸோ இந்த திட்டத்தினுடைய சிறப்பம்சத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம்னா எத்தனை துறைகள், அதாவது அரசினுடைய சேவைகள் எத்தனை துறைகளின் கீழே இருக்கக்கூடிய சேவைகளை பார்த்தீங்கன்னாக்கா அரசு நேரடியாக மக்களிடம் கொண்டு செல்லுது அப்படின்னா பதிமூன்று துறைகள் சேர்ந்த அந்த சார்ந்த அந்த பதிமூன்று துறைகளை சார்ந்த அந்த சேவைகளை பார்த்தீங்கன்னாக்கா ஆஹ் மக்களுக்கு வந்து இந்த திட்டத்தின் மூலம் கொடுத்திருந்தாங்க. ஆஹ் முகாம்களில் அளிக்கப்படும் கோரிக்கைகளுக்கு முப்பது நாட்களில் உரிய தீர்வு காண வேண்டும் அப்படிங்கிறதான் பார்த்தீங்கன்னா இந்த திட்டத்தினுடைய அல்டிமேட் டார்கெட். சரிங்களா? ரைட், அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம்.
கொஸ்டின் நம்பர் பதினான்கு பாருங்க. முன்னாள் முதலமைச்சர் டாக்டர் கலைஞர் கருணாநிதி அவர்கள் யாருடைய பிறந்த நாளை இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு கல்வி வளர்ச்சி நாளாக அறிவித்தார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஸோ நமக்கு எல்லாருக்குமே தெரியும் கல்வி வளர்ச்சி நாள்னு வளர்ச்சி நாள் அப்படின்னா எதுனாக்கா ஜூலை பதினைந்து. சரிங்களா? அது யாருடைய பிறந்த நாள் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம் அப்படின்னா காமராஜர், பெருந்தலைவர் காமராஜர் அவர்களுடைய பிறந்த நாள் தான். சரிங்களா? ஆப்ஷன் பி தான் அதற்கான ஆன்சர், பெருந்தலைவர் காமராஜர். ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஆறில் திமுக அவர் திமுக ஆட்சி காலத்தில் தான் பார்த்தீங்கன்னா முத்தமிழறிஞர் தலைவர் க கலைஞர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா என்ன பண்ணியிருக்கு, அந்த தமிழ்நாடு அரசு வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஜூலை பதினா பதினைந்து அப்படிங்கிறத கல்வி வளர்ச்சி நாளாக வந்து அறிவிச்சிருக்காங்க அப்படிங்கிறத கேட்டிருக்காங்க. ஸோ இதான் அதுக்கான ஆன்சர். நம்மளுக்கு தெரியும் அண்ணாவுடைய பிறந்த நாள் பார்த்தீங்கன்னாக்கா செப்டம்பர் பதினஞ்சு, செப்டம்பர் பதினைந்து. செல்வி ஜெ ஜெயலலிதா அவர்களுடைய பிறந்த நாள் பார்த்தீங்க அப்படின்னா பிப்ரவரி இருபத்தி நான்கு, பிப்ரவரி வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி நான்கு. ஆக்சுவலாக வந்து இந்த பிப்ரவரி இருபத்தி நாலு அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டில் மாநில பெண் குழந்தைகள் பாதுகாப்பு தினம். சரிங்களா? மாநில பெண் குழந்தைகள் பாதுகாப்பு தினம், பெண் குழந்தைகள் பாதுகாப்பு தினம். சரிங்களா? அதாவது செல்வி ஜெயலலிதா அவர்களுடைய பிறந்த நாளை தான் நம்ம வந்து தமிழ்நாட்டில் என்னவா கொண்டாடுறோம்னா மாநில பெண் குழந்தைகள் பாதுகாப்பு தினமாக கொண்டாடுறோம். இதுவே தேசிய பெண் குழந்தைகள் தினம் அப்படின்னாக்கா ஜனவரி இருபத்தி நாலு, ஜனவரி இருபத்தி நாலு வந்து பார்த்தீங்கன்னா தேசிய பெண் குழந்தைகள் தினம். சரிங்களா? ஜனவரி இருபத்தி நாலு தேசிய பெண் குழந்தைகள் தினம். பிப்ரவரி இருபத்தி நாலு தமிழ்நாட்டில் மாநில பெண் குழந்தைகள் பாதுகாப்பு தினம். இது ரொம்ப முக்கியமான ஒரு டே, அதனால ஞாபகம் வச்சுக்கோங்க. எம்ஜிஆருடைய பிறந்தநாள் எல்லாருக்குமே தெரியும், ஜனவரி பதினேழு. சரிங்களா? இது எல்லாருக்குமே தெரியும். சரிங்களா? சரி, ரைட், ஓகே. அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். இந்த கொஸ்டின் பாருங்க, பதினைந்தாவது கொஸ்டின். உங்களுடன் ஸ்டாலின் என்ற புதிய திட்டத்தில் மக்களின் மனுக்களை எத்தனை நாட்களில் தீர்வு காணப்படும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதற்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா சி தான், நாற்பத்தைந்து நாட்கள். ஆக்சுவலாக வந்து இதுக்கு முன்னாடி ஒரு ஸ்கீம் பார்த்தோம்ல, மக்களுடன் முதல்வர், அதில் வந்து முப்பது நாட்கள் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருப்பாங்க. இது அதனுடைய அந்த திட்டத்தினுடைய ஒரு அடுத்த ஒரு வெர்ஷன் தான் பார்த்தீங்கன்னா இந்த உங்களுடன் ஸ்டாலின் அப்படிங்கிற அந்த ஸ்கீம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தஞ்சு நாட்கள். ரெண்டு திட்டத்தினுடைய நோக்கமும் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு நோக்கம் தான், அரசினுடைய சேவைகளை மக்கள் இருப்பிடத்திற்கே கொண்டு சென்று அவர்களோட மனு அவர்களிடம் பார்த்தீங்கன்னா மக்கள்கிட்ட மனுக்களாக பெறப்பட்டு அதை வந்து ஒரு குறிப்பிட்ட கால காலத்துக்குள்ளே வந்து அதை வந்து அந்த மனுக்கள் மீது நடவடிக்கை எடுக்கணும் அப்படிங்கிறதான் பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு திட்டத்தினுடைய நோக்கம் தான். ஆனால் இந்த கால வரையறை அப்படிங்கிறத பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா மக்களுடன் முதல்வர் திட்டத்துக்கு முப்பது நாட்கள், உங்களுடன் ஸ்டாலின் அப்படிங்கிற திட்டத்துக்கு நாற்பத்தஞ்சு நாட்கள். சரி, இதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கணும். இந்த உங்களுடன் ஸ்டாலின் அப்படிங்கிற அந்த திட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா எப்போ வந்து தொடங்கினாங்கன்னா ஜூலை பதினைந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. நம்ம எல்லாருக்குமே தெரியும் ஜூலை பதினைந்து வந்து கல்வி வளர்ச்சி நாள், காமராஜர் அவர்களுடைய பிறந்த நாள். அன்னைக்கு தான் தொடங்கியிருப்பாங்க. எங்கன்னா கடலூர்ல சிதம்பரத்தில். சரிங்களா, கடலூர் மாவட்டம் சிதம்பரம் அப்படிங்கிறது தான் வந்து நம்முடைய தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் வந்து தொடங்கி வச்சிருப்பார். ஸோ நோக்கம் அதே தான். சரிங்களா, அந்த அரசின் சேவைகளை வந்து மக்கள்கிட்ட வந்து கொண்டு போகணும், நேரடியாக வந்து மக்கள் இருப்பிடத்திற்கு கொண்டு போகணும் அப்படிங்கிறது இந்த உங்களுடன் ஸ்டாலின் அப்படிங்கிற அந்த திட்டத்தினுடைய ஒரு முக்கியமான தீம் என்னன்னா மக்களிடம் செல், அவர்களோடு வாழ், அவர்களை நேசி. சரிங்களா, இது ரொம்ப முக்கியமான ஒரு பாயிண்ட். இந்த தீமினுடைய இந்த திட்டத்தினுடைய மிக முக்கியமான தீம் மக்களிடம் செல், அவர்களோடு வாழ், அவர்களை நேசி. சரிங்களா, ரைட். இந்த திட்டத்தினுடைய சிறப்பம்சத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம்னா ஜூலை பதினஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து நவம்பர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு பத்தாயிரம் சிறப்பு முகாம்களை வந்து நடத்தியிருப்பாங்க. சரிங்களா, எல்லா மாவட்டத்திலும் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய முப்பத்தெட்டு மாவட்டங்கள்லையும் பார்த்தீங்கன்னா ஒரு பத்தாயிரம் சிறப்பு முகாம்கள் வந்து நடத்தியிருப்பாங்க. இது வந்து ஊரகம் மற்றும் நகர்ப்புறம் ரெண்டுத்துலேயும் சேர்த்து ரெண்டு ரெண்டு பகுதிகள்லையும் சேர்த்து நடத்தியிருப்பாங்க. நகர்ப்புற பகுதிகளில் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா முகாம்களில் பதிமூன்று துறைகள் வந்து, அதாவது பதிமூன்று துறைகளில் நாற்பத்தி மூணு சேவைகளை வந்து கொண்டு போயிருப்பாங்க. நகர்ப்புறத்தில் பதிமூணு அந்த துறை பதிமூணு டிபார்ட்மெண்ட் கீழே இருக்கக்கூடிய ஒரு ஃபார்ட்டி த்ரீ சர்வீசஸை பார்த்தீங்கன்னா என்ன பண்ணியிருப்பாங்க, மக்களுடைய இருப்பிடத்திற்கே சென்று என்ன பண்ணியிருப்பாங்கன்னா அவங்களுடைய குறைகளை கேட்டு மனுக்களாக வாங்கியிருப்பாங்க. இதே ஊரக பகுதிகளாக இருந்துச்சுன்னா ஒன் செகண்ட், ஊரக பகுதிகளில் பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னாக்கா பதினைந்து துறைகள் நாற்பத்தி ஆறு சேவைகள். சரிங்களா, ஸோ நகர்ப்புறத்தில் பதிமூன்று துறைகள் நாற்பத்தி மூணு சேவைகள், ஊரக பகுதிகளில் பொறுத்த வரைக்கும் பதினைந்து துறைகள் நாற்பத்தி ஆறு சேவைகள் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. நாற்பத்தைந்து நாட்களில் பார்த்தீங்கன்னா அந்த பெறப்பட்ட அந்த மனுக்கள் மீது நடவடிக்கை வந்து எடுக்கணும் அப்படிங்கிறதான் பார்த்தீங்கன்னா இந்த திட்டத்தினுடைய மிக முக்கியமான ஒரு நோக்கம். அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். கொஸ்டின் நம்பர் பதினாறு பாருங்க. அறிஞர் அண்ணா தலைமைத்துவ விருதுகள் யாருக்கு வழங்கி கௌரவிக்கப்படுகிறது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதுக்கு ஆப்ஷன் ஏ சிறந்த அரசு சாரா குழு தலைவர்கள், சிறந்த அரசு அதிகாரிகள் ஆப்ஷன் பி, ஆப்ஷன் சியில் வந்து சிறந்த அரசு பள்ளி தலைமை ஆசிரியர்கள், ஆப்ஷன் டி வந்து பார்த்தீங்கன்னா சிறந்த சமூக ஆர்வலர்கள். இதுக்கான ஆன்சர் என்னன்னா சி தான், சிறந்த அரசு பள்ளி தலைமை ஆசிரியர்கள் தான். சரிங்களா, கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா வந்து ஆண்டுதோறும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு அரசு பள்ளியில பணிபுரியக்கூடிய இந்த தலைமை ஆசிரியர்களை ஒரு நூறு தலைமை ஆசிரியர்களை வந்து தேர்ந்தெடுத்து அவர்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த தலைமைத்துவ விருது அண்ணா அறிஞர் அண்ணா தலைமைத்துவ விருது அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஆண்டுதோறும் வந்து வழங்கி சிறப்பிக்கிறாங்க. இந்த விருது எப்பத்துல இருந்து கொடுக்குறாங்க அப்படின்னா அதை மட்டும் நோட் பண்ணிக்கோங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணுல இருந்து செயல்படுத்திட்டு வராங்க. சரிங்களா, அதாவது கொடுத்துட்டு வராங்க, இந்த விருதை வந்து கொடுத்துட்டு வராங்க. அடுத்த கேள்வி பார்க்கலாம்.
பதினேழாவது கேள்வி பாருங்க. யுனெஸ்கோ அமைப்பின் உலக பாரம்பரிய தலமாக அறிவிக்கப்பட்டுள்ள செஞ்சிக்கோட்டை எந்த மாவட்டத்தில் அமைந்துள்ளது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ செஞ்சிக்கோட்டைனாலே எல்லாருக்கும் தெரியும், ஆப்ஷன் பி தான், விழுப்புரம் டிஸ்ட்ரிக்ட் தான். சரிங்களா? ஆக்சுவலாக வந்து இந்த செஞ்சிக்கோட்டையை வந்து பார்த்தீங்கன்னா உலக அதாவது யுனெஸ்கோ வந்து பார்த்தீங்கன்னா தனியாக வந்து அறிவிச்சிருக்காங்களா அப்படின்னு கேட்டால் கிடையாது. ஆக்சுவலாக அது ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா இது எப்போ அறிவிச்சாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா ஜூலை பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுங்க தான் இருபத்தஞ்சு அன்னைக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா யுனெஸ்கோ அறிவிச்சிருக்கோம். செஞ்சிக்கோட்டை மட்டும் இல்லாமல் கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா செஞ்சிக்கோட்டையோட சேர்த்து கிட்டத்தட்ட வந்து ஒரு பன்னெண்டு கோட்டைகள், சரிங்களா? அதாவது மராட்டிய இராணுவ கோட்டைகள்னு சொல்றாங்க. சரிங்களா? மரா அது எந்த நேம்ல வந்து அறிவிச்சிருக்காங்கன்னா Maratha military landscape of India, இந்த நேம்ல தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த யுனெஸ்கோ வந்து யுனெஸ்கோவினுடைய அந்த உலக பாரம்பரிய தலமாக அறிவிச்சிருப்பாங்க, இந்த Maratha military landscape of India. இதில் ஒன்று தான் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய தமிழ்நாட்டில் விழுப்புரம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அந்த செஞ்சி அப்படிங்கிற அந்த ப பகுதியில் இருக்கக்கூடிய அந்த செஞ்சி கோட்டை. சரிங்களா? ஸோ செஞ்சி மட்டும் தனியாக அறிவிக்கலை, அது கூட சேர்த்து ஒரு பன்னெண்டு கோட்டைகளையும் சேர்த்து என்ன பண்ணியிருப்பாங்கன்னா Maratha military landscape of India அப்படிங்கிற இந்த பேரில் வந்து அறிவிச்சிருப்பாங்க ஜூலை பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில். சரிங்களா? ஸோ அதை தாண்டி நம்மளுடைய தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா யுனெஸ்கோவால் அறிவிக்கப்பட்ட பாரம்பரிய தலங்கள் எது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா எல்லாருக்குமே தெரியும், தஞ்சையில் இருக்கக்கூடிய பிரகதீஸ்வரர் கோவில், தஞ்சை பெரிய கோவில், அப்புறம் கும்பகோணத்தில் இருக்கக்கூடிய ஐரா ஐராவதீஸ்வரர் கோவில், கங்கை கொண்ட சோழபுரம், மாமல்லபுரத்தில் இருக்கக்கூடிய அந்த நினைவு சின்னங்கள், நீலகிரி அந்த மலையில் இருக்கக்கூடிய அந்த ரயில் பாதை, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா செஞ்சிக்கோட்டை. தமிழ்நாட்டில் இது வரைக்கும் தமிழ்நாட்டில் இப்போ மட்டும் பார்த்தோம்னா ஒரு ஆறு இடங்கள் வந்து யுனெஸ்கோவால் உலக பாரம்பரிய ஒரு இடமா வந்து அறிவிக்கப்பட்டிருக்கு. சரிங்களா? ஆனால் செஞ்சிங்கிறது தனியாக அறிவிக்கலை, அது வந்து அதாவது மகாராஷ்டிராவில் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு பதினோரு கோட்டைகள் அறிவிச்சிருப்பாங்க, அது கூட சேர்த்து செஞ்சி அறிவிச்சிருப்பாங்க. ஸோ அதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒன்று வந்து தமிழ்நாட்டில் இருக்கும், மீதி பதினோரு கோட்டைகள் வந்து மகா மகாராஷ்டிராவில் வந்து இருக்குது. அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். கொஸ்டின் நம்பர் பதினெட்டு பாருங்க. முதலமைச்சர் மாநில விளையாட்டு விருது பெறும் வீரர்களுக்கு வழங்கப்படும் பரிசு தொகை எவ்வளோன்னு கேட்குறாங்க. இதுக்கு ஆப்ஷன் சி தான், ஒரு லட்ச ரூபா ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா தங்கப்பதக்கம் கொடுப்பாங்க. சரிங்களா? தங்கப்பதக்கம், அது கூட பார்த்தீங்கன்னா பாராட்டு சான்றிதழ். சரிங்களா? தங்கப்பதக்கம் ப்ளஸ் வந்து பாராட்டு சான்றிதழ் வந்து கொடுப்பாங்க ஒரு லட்ச ரூபாயோட ரொக்க பரிசோட முதலமைச்சருடைய மாநில விளையாட்டு விருதுக்கு. அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். கொஸ்டின் நம்பர் வந்து பத்தொன்பது பாருங்க. கீழ்கண்டவற்றில் குழந்தைகள் உதவி எண் எது அப்படின்னு சொல்லிட்டு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம் அப்படின்னாக்கா ஆப்ஷன் பி தான், ஒன் ஜீரோ நைன் எயிட். சரிங்களா? குழந்தை உதவி எண் அப்படிங்கிறது ஒன் ஜீரோ நைன் எயிட். நான் சில மற்ற ஹெல்ப்லைனும் வந்து கொண்டு வந்திருக்கேன், அதையும் ஒரு முறை பார்த்துக்கோங்க. அதாவது பெண்கள் உதவி எண் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஒன் எயிட்டி ஒன்று, ஒன் ஜீரோ நைன் ஒன்று, one zero two, one one two. சரிங்களா? ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா பெண்கள் பெண்கள் தொடர்பான அந்த உதவி எண். சரிங்களா?
இதுவே இரவு பயணத்தின் போது பெண்கள் பாதுகாப்பு உதவி, இதுவும் அதுதான். இந்த ஒன் ஜீரோ நைன் ஒன் நம்ம ஏற்கனவே பார்த்துட்டோம். அதுதான் இரவு பயணத்தின் போது பெண்கள் பாதுகாப்பாக இருக்கணும். அதாவது அவர்கள் ஏதாவது அச்சுறுத்தல் ஏற்பட்டால் உடனே அவங்க என்ன பண்ணலாம், இரவு இரவு நேரத்தில் அச்சுறுத்தல் ஏதாவது ஏற்படுற மாதிரி நினைச்சாங்கன்னா இந்த ஒன் ஜீரோ நைன் ஒனுக்கு அவங்க வந்து கால் பண்ணலாம். காவல் கட்டுப்பாட்டு அறை இது எல்லாருக்குமே தெரியும், நூறு. சைபர் கிரைம் இது ரொம்ப முக்கியம், one zero sorry one nine three zero cyber கிரைமுக்கு. மூத்த குடிமக்கள் உதவி எண்ணை பொறுத்த வரைக்கும் one four five six seven. சரிங்களா? நேஷனல் லெவலில் ஒன் ஒன்று மட்டும், அப்புறம் நாலு அஞ்சு ஆறு ஏழு அப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. மூத்த குடிமக்கள் அது ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினருக்கான உதவி எண்ணை பொறுத்த வரைக்கும் one four five double six, அப்படி இல்லைன்னா one eight double zero two zero two one nine eight nine. சரிங்களா? அடுத்து ஊழல் எதிர்ப்பு. ஸோ இது நம்மளுக்கு குரூப் ஃபோரில் கேட்டிருந்திருப்பாங்க. One zero six four one nine six five இது ரெண்டுமே பார்த்தீங்கன்னா ஊழல் தொடர்பான இருக்கக்கூடிய டோல் ஃப்ரீ. ரயில்வேக்கு ஒன் த்ரீ நைனு. இந்திய தேர்தல் குறித்த புகார்கள் ஒன் நைன் ஃபைவ் ஜீரோ. நம்ம இதை ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். ஸோ தேர்தல் ஆணையம் எப்போ அமைக்கப்பட்டது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதா? ஸோ அப்போது அந்த ஒன் நைன் ஃபைவ் ஜீரோ அப்படிங்கிறதையும் வந்து ஞாபகம் வச்சுக்கலாம். போதை பொருள் எதிர்ப்பு இந்தியா இந்தியாவில் பொறுத்த வரைக்கும் ஒன் நைன் டபுள் த்ரீ, தமிழ்நாடாக இருந்ததுன்னா one zero five eighty one. சரிங்களா? போதைப் பொருள் எதிர்ப்புக்கு தமிழ்நாடாக இருந்தால் one zero five eight one, இந்தியாவாக இருந்தால் ஒன் நைன் டபுள் த்ரீ. பேரிடர் கால அவசர உதவி எண்ணை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா டிசாஸ்டர் டைமில் பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாடு அதாவது மாநிலத்தில் பொறுத்த வரைக்கும் ஒன் ஜீரோ செவன் ஜீரோ, இதே மாவட்டங்களுக்கு பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒன் ஜீரோ டபுள் செவனு. மனநலம் சார்ந்த பிரச்சனைகள் one double four one six. பள்ளி மாணவர்களை மாணவர்கள் தொடர்பான ஒரு உதவி எண் எதுன்னு சொல்லிட்டு பார்த்தோன்னா one double four one seven. AIDS குறித்த விழிப்புணர்வுக்கு ஒன் ஜீரோ நைன் செவன். சரிங்களா? ஸோ இதெல்லாம் ஞாபகம் வச்சுக்கோங்க. முக்கியமானதை மட்டும் கொஞ்சம் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏன்னா இப்போல்லாம் வந்து டோல் ஃப்ரீ நம்பர் வந்து கொடுத்துட்டு அதை பொறுத்து சொல்கிறாங்க எக்ஸாம்ஸில். அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். கொஸ்டின் நம்பர் வந்து இருபது. இந்த வீடியோவில் கடைசி கொஸ்டின் இருபதாவது கொஸ்டின் பாருங்க. தமிழ்நாட்டை சார்ந்த புத்த, சமண மற்றும் சீக்கிய மதத்தினர் புனித பயணம் மேற்கொள்ள தமிழ்நாடு அரசு வழங்கும் நிதி உதவி எவ்வளவுன்னு கேட்குறாங்க. இதற்கான ஆன்சர் சி, பத்தாயிரம் ரூபாய் கொடுக்குறாங்க. சரிங்களா? பத்தாயிரம் வந்து அரசு பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி வந்து சிறுபான்மை அந்த சிறுபான்மையாக இருக்கக்கூடிய அந்த மதத்தினர் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவுக்குள்ள புனித பயணம் மேற்கொள்ளணும் அப்படின்னாக்கா இவங்க வந்து விண்ணப்பிச்சு விண்ணப்பிக்கலாம். ஸோ அரசு வந்து அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பத்தாயிரம் வரைக்கும் வந்து நிதியுதவி அப்படிங்கிறத வந்து கொடுக்குறாங்க. தமிழ்நாட்டை சேர்ந்த ஐம்பது புத்த மதத்தினர், ஐம்பது சமண மதத்தினர் மற்றும் இருபது சீக்கிய மதத்தினர் இந்தியாவில் உள்ள அவரவர் மத புனித தலங்களுக்கு பயணம் மேற்கொள்வதற்காக தமிழ்நாடு அரசு ஆண்டுதோறும் நபர் ஒருவருக்கு பத்தாயிரம் வீதம் நூத்தி இருபது நபர்களுக்கு பன்னெண்டு லட்சம், அதாவது நூத்தி இருபது நபர்களுக்கு மொத்தமாக சேர்த்து ஒரு பன்னெண்டு லட்சம் பன்னெண்டு லட்சம் வரைக்கும் பார்த்தீங்கன்னா நிதியுதவி அளித்து வருகிறது அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இதான் நம்மளுக்கு முக்கியம். புத்த மதத்திலிருந்து ஐம்பது பேருக்கு, சமண மதத்திலிருந்து ஒரு ஐம்பது பேருக்கு, சீக்கிய மதத்திலிருந்து இருபது பேருக்கு. சரிங்களா? மொத்தமாக நூத்தி இருபது நபர்களுக்கு ஒரு நபருக்கு பத்தாயிரம் அப்படின்னு சொல்லிட்டு அரசு என்ன பண்ணுதுன்னா புனித தலங்களில் வந்து வழிபடுவதற்காக என்ன பண்ணுறது, நிதியுதவி வந்து கொடுக்குறாங்க கொடுக்குறாங்க. ஸோ இதை வந்து எப்படி விண்ணப்பிக்கணும் அப்படிங்கிறத வந்து இங்கே கொடுத்துருக்காங்க. சரிங்களா? எப்படி கொடுக்குறாங்க, எப்படி விண்ணப்பிக்கணும் அப்படிங்கிறத வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? அது எங்கே விண்ணப்பிக்கணும்னா அந்த வெப்சைட்டும் கொடுத்துருக்காங்க, B C M B C M W dot T N dot G O V dot in அப்படிங்கிற அந்த இணையதளத்தில் விண்ணப்பத்தை வந்து பதிவிறக்கம் செஞ்சு அதை மாவட்ட ஆட்சியர் அலுவலகங்களில் இயங்கும் மாவட்ட பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் சிறுபான்மையினர் நல அலுவலகங்கள் அலுவலகங்களிலிருந்து கட்டணமின்றி பெறலாம் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அங்கே விண்ணப்பிச்சு நம்ம என்ன பண்ணி என்ன பண்ணிக்கலாம், பெறலாம் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. சரி ரைட்டுங்களா? ஸோ இதான் வந்து பார்த்தீங்கன்னா இருபது. இப்போ வந்துட்டு அந்த நம்ம என்ன பார்த்துருக்கோம்னா இது வரைக்கும் tndipr, அதாவது செய்தி மக்கள் தொடர்பு துறையில் இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம வெளியிட்ட ஒரு இருபது வினாக்களை வந்து பார்த்துருக்கோம். அதுக்கான ஆன்சர், அதுக்கான எக்ஸ்பிளனேஷனும் ஃபுல்லாக வந்து பார்த்துருக்கோம். கொஸ்டின் நம்பர் ஒன்றுலேருந்து இருபது வரைக்கும் பார்த்துட்டோம். அடுத்தடுத்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா பத்து பத்து வினாவாக வந்து பார்க்கலாம். சரிங்களா? Right, okay.